அஸ்ஸலாமு அலைக்கும். மிக முக்கியமான ஒரு தகவல் தான். கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் நிறைய பேர் ஆர்டர் போட்டுட்ருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இனிமே இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. என்ன தப்பு? நான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய முழுமையான அட்ரஸை அனுப்புங்க அப்படின்னு நான் கேட்குறேன். நிறைய பேர் அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க. இப்போ என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களோட பேர், உங்களோட முகவரி, உங்களுடைய ஊர், உங்களுடைய நம்பர், இந்த நாலும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறோம். ஆனால் அந்த கொரியர் ரிட்டன் எங்களுக்கு வருது. இதனால் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, நாங்கள் பே பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, எங்களுக்கு இன்னும் புக்கு வரல அப்படின்னு கேட்குறீங்க. இனிமேல் இந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க. அதோடு மட்டும் இல்லை, நம்ம கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கும் நிறைய பேர் ஆர்டர் போடுறீங்க. அங்கேயும் நீங்கள் இதே தப்பு தான் பண்ணுறீங்க. எனவே உங்ககிட்ட எந்த தப்பும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய அட்ரஸை தெளிவாக அனுப்புங்க. ரெண்டு நாளில் உங்களுக்கு கொரியர் வந்துடும். சரிங்களா? ஆல்ரெடி புக் ஆர்டர் போட்டவங்க, நம்ம குளியல் பொடி ஆர்டர் போட்டவங்க, நான் சொன்ன அந்த நாலு விஷயத்தோட தான் உங்களோட அட்ரஸை நீங்கள் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.